சின்னமனூரில் ஐந்தாம் தேதி காலை பதினோரு மணி அளவில் உணவக திறப்பு விழாவில் கலந்து கொண்ட திரைப்பட காமெடி நடிகர் கிங்காங் மாற்றுத்திறனாளிகளுக்கு இலவசமாக உணவுகளை வழங்கினார். தேனி மாவட்டம் சின்னமனூரில் உணவக திறப்பு விழாவில் கலந்து கொண்ட திரைப்பட காமெடி நடிகர் கிங்காங் மாற்றுத்திறனாளிகளுக்கு இலவசமாக உணவுகளை வழங்கிய சம்பவம் அப்பகுதியில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. சின்னமனூரில் உள்ள முத்தையா நகர் பகுதியில் குடியிருக்கும் நடிகர் அஜித்தின் தீவிர ரசிகருமான காளிதாஸ் வீரம் உணவக திறப்பு விழா நடைபெற்றது. உணவகத்தை பிரபல திரைப்பட காமெடி நடிகர் கிங்காங் வருகை தந்து ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். அவர் திறப்பு விழாவில் கலந்து கொண்டதை பார்த்த ஏராளமான ரசிகர்கள் ஒன்று கூடி அவருடன் செல்ஃபி எடுத்து மகிழ்ந்தனர். மேலும் விழாவின் சிறப்பம்சமாக மாற்றுத்திறனாளிகளுக்கும் துப்புரவு பணியாளர்களுக்கும் இன்று முதல் தொடர்ந்து நாள்தோறும் ஐந்து ரூபாய்க்கு டீ வடையுடன் கூடிய டிஃபன் வழங்கும் திட்டத்தினையும் அதனைத் தொடர்ந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு இலவசமாக உணவுகளையும் வழங்கினார். மேலும் விழாவில் அஜித் வேடம் அணிந்த ஒருவர் வருகை தந்து சிறப்பித்தார். அவருடன் பொதுமக்கள் செல்ஃபி எடுத்து மகிழ்ந்தனர். விழாவில் கலந்து கொண்ட திரைப்பட நடிகர் கிங்காங் பத்திரிகையாளர் சந்திப்பில் மாற்றுத்திறனாளிகளுக்கும் துப்புரவு பணியாளர்களுக்கும் குறைந்த செலவில் உணவளிப்பது வரவேற்கத்தக்கது என்று கூறி திரைப்பட காமெடிகளை பேசி மகிழ்வித்தார்.
எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் கிங்காங் பேசுறேன். இப்போ நான் எங்க இருக்கேன்னா தேனி மாவட்டம் சின்னமனூர் அப்படின்ற ஒரு ஊர்ல இருக்கிறேன். நான் நிறைய ஷூட்டிங்லாம் இங்கே வந்திருக்கிறேன். ஆனா இங்கே ஏன் முக்கியமா நான் வந்திருக்கேன்னா, ஆஹ் என்னுடைய இனிய நண்பர் வி காளிதாஸ் அவர்களுடைய ரெஸ்டாரண்ட், அதாவது வீரம். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இவர் வந்து தல அஜித் அவருடைய தீவிர ஃபேனு, உயிர் ஃபேனை விட உயிர் அவரு. அவர் பேர்ல வீரம் அப்படின்ற பேர் டைட்டில் வச்சு இவர் ஒரு புதுசா ஒரு ரெஸ்டாரண்ட் ஆரம்பிச்சிருக்காரு. ஆஹ் அப்புறம் பேக்கரி, அது மட்டும் இல்லாம ஸ்வீட்ஸு, அப்புறம் வந்து பிரியாணி, நாட்டுக்கோழி அந்த இது ஓப்பன் பண்ணியிருக்காரு. இன்னைக்கு தான் வந்து சிறப்பான ஒரு பிரம்மாண்டமான ஒரு திறப்பு விழா. அது மட்டும் இல்லாம இன்னொரு ஸ்பெஷல், மாற்றுத்திறனாளிக்காக நீங்க வந்து ஐநூறு பேருக்கு அன்னதானம் வழங்குறாரு அவர் கையால. உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்குது. தானத்திலே எத்தனையோ தானம் இருக்குது, ஆனா இருந்தாலும் இந்த அன்னதானம் இருக்கிறது மிக சிறப்பு. ஏன்னா அதுதான் மரம் நிறைஞ்சு வயிறு நிறைஞ்சு வாய் தருது, அது ஒண்ணுதான். எந்த பொருள் கொடுத்தாலும் பத்தாது, இன்னும் கொஞ்சம் வேணும் அப்படின்னுவாங்க. சாப்பாடு மட்டும்தான் வயிறு நிறைய சாப்பிட்டுட்டு எனக்கு இது போதும், திருப்தியா இருக்குன்னு சொல்ற ஒரே இது எதுன்னா அது அன்னதானம்னா. அதுவும் மாற்றுத்திறனாளிக்கு வந்து இவர் வந்து அன்னதானம் வழங்குறாரு. உண்மையிலே ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரி இது மட்டும் இல்ல, இன்னும் பல இன்னும் ஒரு இருபது கிளைகள் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணோம்.
தூய்மை பணியாளர்களுக்கும்
அதே மாதிரி நம்ம காளிதாசர் பாத்தீங்கன்னா நம்ம தல அஜித் அந்த படத்துடைய வீரம் அந்த டைட்டில் வச்சு ஒரு பத்து வருஷமா இந்த கடையை நடத்திட்டு வர்றாரு. அவங்க ஃபேமிலி எல்லாம் பார்த்தா ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நல்லா பாசத்தோட பேசுறாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா தலை வந்து அவருடைய ஸ்டைல்லே வந்திருக்காரு பாருங்க. நம்ம அஜித் ரசிகருடைய அந்த ஸ்டைல்லே வந்து வந்துட்டு நம்ம வந்து அவர் வரல, அவர் வந்து வெளிநாட்டுல பிஸியா இருக்காரு.
அஜித் ராசா.
ரேஸ்ல உங்களுக்கு தெரியும். அவர் அசல் அப்படியே வந்து அப்படியே நிறைய பேர் பய பயந்துட்டாங்க ஊர்லயே. பார்த்து முன்னாடி திரும்ப நிஜமாவே தலை வந்துட்டாரு அப்படின்னு பயந்துட்டாங்க. அதுக்கப்புறம் தான் பார்த்து அசல் அப்படின்ட்டு. அதனால அவரே நேர்ல வந்து ஆசீர்வாதம் பண்ற மாதிரி இருக்குது உண்மையிலே. அப்புறம் வணக்கமாடா மாப்பிள்ளை அருண், அவரும் இன்னைக்கு தான் பார்த்தேன். நான் இதுக்கு முன்னாடி இதெல்லாம் பார்த்தேன். அதே மாதிரி நம்ம
ஆலிஸ்வெல் எம்எஸ் லாக், ஆலிஸ்வெல் எம்எஸ் லாக்
அப்படியா அது சொல்ல என்னால சொல்ல முடியாது.
இன்ஸ்டாகிராம்ல யூடியூபர்.
ஓகே, அவர் நண்பர் இப்பதான் பார்த்தேன். உண்மையிலே ரொம்ப சந்தோஷம். இந்த நிகழ்ச்சியில கலந்துட்டு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. அதாவது அதாவது சினிமா துறையா இருக்கட்டும், எந்த துறையா இருக்கட்டும், மக்களுடைய அன்பு ஆதரவு இருந்தாதான் எதுவுமே நம்ம வெற்றி அடைய முடியும். அதனால இந்த ஊர் பொ- பொதுமக்கள் வந்து இந்த கடைக்கு வந்து உங்களுடைய அன்பு ஆதரவு எப்பவுமே வேணும். இன்னும் நிறைய அஹ், கடைகள் நீங்க வந்து கிளைகள் ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி நிறைய பேருக்கு வேலை கொடுங்க. ஏன்னா நாங்க வந்து எப்படி மக்களை சந்தோஷப்படுறோம், அது மாதிரி இதுவும் அப்படிதான். வர மக்களை நம்ம சந்தோஷம் அனுப்புறது தான் நம்மளுடைய அஹ், வேலை. அதுதான் கடவுளை கொடுத்த ஒரு இது. ரொம்ப சந்தோஷம்.